Welcome to Happy Tamil channel friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மினி money box பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன பொருட்கள் வச்சுருக்கோம், அதோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படின்றத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ சிட்ரின் ஸ்டோன். அடுத்தது நம்மளுக்கு அஞ்சனக்கல் வச்சுருக்கோம். அடுத்து நம்ம லக்ஷ்மி குபேர காயின் வச்சுருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு நம்ம லக்ஷ்மி குபேர காயின் வைக்கிறதால என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு தெரியும். ஸோ செல்வ செழிப்பு, குபேர சம்மத்து நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பொருள் என்ன இந்த பாக்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா yellow citrine stone. Yellow citrine stone வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அட்ராக்ஷன் ஆஃப் சக்ஸஸ், அதாவது வந்து வெற்றியை வந்து தொடர்ந்து நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். health, அதாவது வந்து நம்மளோட health, wealth எல்லாத்தையுமே வந்து அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். ரொம்ப பாசிட்டிவாக வச்சுருக்கோம் எல்லோ சிட்ரின் ஸ்டோன். இதை வந்து நம்ம கேஷ் பாக்ஸில் வைக்கலாம். வேற எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஹேண்ட்பேக்ஸில் நீங்கள் போகிற இடத்துக்கு எல்லாமே நீங்கள் கேரி பண்ணிட்டு போகலாம். அட்ராக்டிவ் ஆஃப் நம்மளோட மைண்டு பாசிட்டிவ் எனர்ஜியாகவே எப்போவுமே வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சக்ராஸை வந்து எல்லோ சிட்ரின் ஸ்டோன் ஆக்டிவேட் பண்ணும். இந்த எல்லோ சிட்ரின் ஸ்டோன் வந்து சூரிய ஆற்றலை கொண்டு வந்து செயல்படுது. ஸோ அதனால வந்து நம்மளுக்கு சூரிய சக்தி வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இந்த எல்லோ சிட்ரின் ஸ்டோனுக்கு இருக்குது. அதாவது எல்லோ சிட்ரின் ஸ்டோன் இன்னும் ஒரு ஸ்பெஷல் பெனிஃபிட் என்னன்னா, குருவோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய கல் பார்த்தீங்கன்னா எல்லோ சிட்ரின் ஸ்டோன். ஸோ அதனால உங்களுக்கு பண வரவு, படிப்பு சம்மந்தமான விஷயங்கள், வேலை சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து இதை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சனக்கல். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அஞ்சனக்கல் நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இதுக்கு இயற்கையாகவே வந்து ரொம்ப சக்தி அதிகம். இந்த கல் வச்சிருக்கிறதால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கண் திருஷ்டி வந்து வரவே வராது. நிறைய பேர் வந்து லைஃப்ல ரொம்ப கஷ்டப்படுறது கண் திருஷ்டி தான். ஸோ அதுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் அஞ்சனக்கல் இருக்கக்கூடிய இடத்துல பணம், செல்வம் எல்லாமே வந்து அதை அட்ராக்ட் பண்ணும். அதாவது நம்ம எந்த அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்குமோ அந்த அளவுக்கு அது வந்து பணத்தை அட்ராக்ட் பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றலை வந்து நம்ம கிட்ட கொண்டு வரவே நம்மளுக்கு வந்து அதிர்ஷ்டம் நிறைய பேருக்கு வருது அப்படின்னு நம்ம கண்கூட பார்த்துருப்போம். ஸோ அதிர்ஷ்டமும் நம்மளை தேடி தானா வர அளவுக்கு இந்த அஞ்சனக்கல்லுக்கு சக்தி இருக்கு. அது மட்டும் இல்லை, ஆன்மீகத்துல வந்து நம்ம நிறைய விஷயங்களை கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய நம்மளுக்கு வந்து ஃபோக்கஸ் அஞ்சனக்கல் வச்சிருக்கிறது மூலமா வரும். அதாவது அஞ்சன மை அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ அதை வச்சுட்டு போகிறது மூலயமா நம்ம எந்த இடத்துல போனாலும் ஒரு இன்டர்வியூவோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துக்கு நம்ம சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம போகும்போது கண்டிப்பாக வந்து அது சக்ஸஸ் மட்டும்தான் கொடுக்கும். ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சனக்கல் நிறைய இடத்துல வந்து அதை பயன்படுத்தி நிறைய விஷயங்கள் அவங்க லைஃப்ல சக்ஸஸ் ஆயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த பெட்டியில இருக்கு. இதை வந்து என்னடா இது ரொம்ப சின்ன பெட்டியா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த குபேர லக்ஷ்மி குபேர காயின். இதுல வந்து குபேர யந்திரம் இருக்கு. அந்த நம்பர்ஸ். ஸோ இதுவும் வந்து பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடியது தான். நிறைய பேர் லைஃப்ல வந்து பணம் சேவ் பண்ணணும், நிறைய விஷயங்கள் லைஃப்ல சக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த பாக்ஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பாக்ஸை வந்து நீங்க உங்களோட கேஷ் வைக்கிற இடத்துல நீங்க வச்சீங்கன்னா போதும். ஸோ money வந்து அட்ராக்ட் பண்ணும். பொறுமையா வந்து சில விஷயங்கள் நீங்க சேஞ்ச் ஆகிறத கண்டிப்பா பார்க்க முடியும். இந்த உட்டன் ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, உட்டனுக்கு இயற்கையாகவே பணத்தை அட்ராக்ட், அதாவது நேர்மறையான ஆற்றல் இருக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்கா வந்து அது என்ன பண்ணும்னா பணத்தை அட்ராக்ட் பண்ணும். எந்த பொருளை நம்ம அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல வந்து நம்ம வுட் அதோட சக்தி வந்து நல்லா செயல்படும். ஸோ எல்லா பெனிஃபிட்ஸுமே இந்த பாக்ஸ்ல இருக்கு. இதை நீங்க வாங்கி பயன்படுத்தி பாருங்க. நிச்சயமா உங்க லைஃப்ல ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க பார்க்க முடியும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும், அவங்க லைஃப்ல ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை, நல்ல விஷயங்களை நீங்க அவங்களுக்கு வாங்கி கொடுங்க, கிஃப்டா கொடுங்க. நிச்சயமா அவங்களுக்கு லைஃப்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம Happy தமிழ் சேனலை பார்த்துட்டே வாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டினியூவா நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு எந்த விதமான பூஜை பொருட்கள் தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்க நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி தொடர்ந்து என்னென்ன பொருள் வேணுன்றதை நீங்க கேளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கப்படும். நீங்க வெளியூர்ல இல்ல வெளிநாட்டுல இருந்தாலும் உங்களுக்கு என்ன பொருள் தேவையோ அதை வந்து நம்ம Happy தமிழ் சேனல் மூலமா நீங்க வாங்கிக்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ல வந்து நீங்க ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கலாம். வணக்கம், வாழ்த்துக்கள்.